ரோட்டோர கடையில் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக அங்கே ஒரு நாய் இருக்குங்க. அது வந்து நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் உங்களையே பார்த்துட்ருக்கோம். தயவு செஞ்சு அதுக்கும் இட்லியோ தோசையோ இல்லை தயிர் சாப்பாடோ தக்காளி சாப்பாடோ அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. பிஸ்கட்டு பால் அந்த மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. பால் வாங்கி கொடுக்குறதுல தப்பு இல்லை. ஆனால் பிஸ்கட் வந்து நிச்சயமாக அதோட பசிக்கு கட்டாது. நாய்ங்க அதுவும் குட்டி நாய்ங்களாக இருந்துச்சிங்கன்னா நிறையா சாப்பிடுங்க. இப்போ இவன் சாப்பிட்றதில்ல, இவன் ச இவன் வந்து இவனுக்கு வந்து ஆறு ஏழு வயசு ஆகுதுங்க. இல்லை ஒம்பது வருஷம் ஆகுது இவனுக்கு. இது எங்கள் பக்கத்து வீட்டு நாய். இது நாங்கள் வளர்த்து அவங்களுக்கு கொடுத்தோம். இவனுக்கு பாருங்கள் ஆறு மாதம் தான் ஆகுது. இவன் சாப்பிட்றத விட ரெண்டு மடங்கு அவன் சாப்பிடுவான். குட்டி நாய்ங்க நிறையா சாப்பிடும். குட்டி நாய்ங்களுக்கு வந்து நல்லா சாப்பிட்ற ஒரு மீல்ஸ் வேணும். அன்லிமிட்டட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவ்வளோ சாப்பாடு வந்து குட்டி நாய்ங்க சாப்பிடும். அதனால் குட்டி நாய்ங்களுக்கு சும்மா பால் வாங்கி ஊற்றினேன், பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன் அந்த மாதிரி சொல்லாதீங்க. ரெண்டு பிஸ்கட்லாம் அதுங்களுக்கு எந்த வகையிலையும் கட்டாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ஒவ்வொரு தயிர் சாப்பாடு வாங்கி அதுக்கு இடத்துல வச்சுட்டு போங்க. தயவு செஞ்சு செய்யுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும், ஒரு தர்மமாக இருக்கும். நாமெல்லாம் செய்யலைன்னா வேறு யாருங்க செய்வாங்க? அது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் ஜென்ஸ்லாம் நிறையா பேர் சொல்கிறேன் கேளுங்க. சிகரெட்டு குடிக்கிறீங்க, அந்த சிகரெட் வந்து அது என்ன விலையோ ஒரு தர்மமாக இருக்கட்டும்னு சொல்லி அந்த விலைக்காக அந்த விலைக்கு எவ்வளோ சாப்பாடு வருதோ அது வாங்கி கொடுங்க. தயவு செஞ்சு செய்யுங்க. அத்தனை பேரும் தயவு செஞ்சு செய்யுங்க. ஒவ்வொரு நாய் வீட்டில் வள வ வளர்த்துற அளவுக்கு வசதி இருக்கிறவங்க தயவு செஞ்சு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துறவங்கள நை நை நைன்னு பேசாதீங்க, விட்டுருங்க. ஒரு நாய்க்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கட்டும். ஒரு நாய் இல்லை, ரெண்டு ரெண்டு நாயாக வளர்த்துங்க, ரெண்டு ரெண்டு நாயாக வளர்த்துங்க. நிச்சயமாக நீங்கள் வளர்த்தி பாருங்கள், அதுக்கப்புறமே உங்களுக்கு தெரியும். அது வேண்டான்னு சொன்னால் அதுக்கப்புறம் விட்டுருங்க. ஆனால் வளர்த்தி பார்க்கணும் இல்லையா? வேணுமா வேண்டான்னு தெரியறதுக்கே வந்து வளர்த்தி பார்க்கணும் இல்லையா? வளர்த்தி பாருங்கள்.